ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பூம்புகாரில் அந்த காலத்து பெண்கள் குளிச்சுட்டு எப்படி மேக்கப் பண்ணுவாங்கன்றதெல்லாம் அப்படியே ஒரே மண்டபத்தில் சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதை தான் பார்க்க வந்திருக்கோம். ஒவ்வொரு சிற்பமும் பார்த்தீங்கன்னா ரியல் பெண் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படியே அற்புதமாக செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த சிற்பத்தை பாருங்களா, அப்படியே உண்மையாக சேலை கட்டின பெண் எப்படி இருக்குமோ அப்படியே போட்டு செம்மையாக சிற்பி செதுக்கி வச்சுருக்கா. பொண்ணால சிற்பமாடா அப்படின்னு நமக்கு தோன்ற அளவுக்கு சிற்பி செதுக்கி வச்சுருக்காங்க. அங்கே பாருங்களா, ஃபஸ்ட்டு வந்து நீராட செது, அதை குளிக்கிறதுக்கு போகிறது, அப்புறம் குளித்த பிற்பாடு ட்ரெஸ் மாற்றுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி எப்படின்னு நிறைய சிற்பத்தை போட்டு வச்சுருக்காங்க. அங்கே பாருங்களா, ஒவ்வொன்றும் செதுக்கி செதுக்கி வச்சுருக்காங்கப்பா. ரியலாக பொண்ணு நிற்கிற போல இருக்குப்பா. அப்புறம் குளித்து முடிச்சிட்டோடனே அப்படி வந்து கூந்தலை விரித்து போட்டு கூந்தலை காய வைக்கிறது முத வந்துட்டு அப்படியே சிற்பமாக சிறப்பாக செதுக்கி வச்சிருக்காரு நம்ம சிற்பி. வயிற்று பகுதியில் பாருங்களா, ரியல் பெண்ணுக்கு வயிறு எப்படி இருக்கும் அப்படியே எதுவுமே பிசுறல. உண்மையான பொண்ணு நின்னா எப்படி இருக்கும் அதே போல் சூப்பராக செஞ்சு வச்சுருக்காருங்க. அந்த சிற்பத்தை பார்க்கும்போது ஆஹா, இவ்வளோ திறமையாக இருக்கு, திறமையான ஆள்லாம் நம்மள்ட்ட இருக்காங்களான்னு இருக்குது. அடுத்து பாருங்களா, பொண்ணு குளிச்சுட்டு மேக்கப் பண்ணிவிட்டு ஆடை வந்துட்டு போட்ட பிறகு எப்படி இருக்கும் அதை கூட சிற்பமாக அப்படியே செதுக்கி வச்சுருக்காரு நம்ம தலைவரே. அப்புறம் வந்து ஐயோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இப்பயும் சரி அப்பயும் சரி பெண்கள் மேக்கப்லாம் வேறு லெவலுங்க. அந்த மேக்கப் பற்றியும் ஒரு சிற்பம் இருக்குது. அட்டு சடையை பாருங்களேன், சும்மா பாம்பு போல அட்டு பின்னி போட்டு அப்படியே மேக்கப் வைக்கிறத பார்த்தாலே அப்பா அவ்வளோ அழகு, கொள்ள அழகாக இருக்குல்ல. அப்படி மேக்கப் பார்க்க பார்க்க கண்ணாடி அந்த காலத்தில் இருந்திருக்கும் போலங்க. கண்ணாடியை பார்த்து அப்படியே மேக்கப் போடுற போல் மேக்கப்லாம் முடிஞ்சு ஃபைனலாக மாலை போட்டுட்டு அந்த பொண்ணு நிற்கிது பாருங்க. ஓ, வேறு லெவலில் இருக்குது. எல்லாம் சிற்பங்க, உண்மையான பொண்ணு இல்லை. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.